வணக்கம் மக்களே, இன்னைக்கு ட்ரெண்டிங் வீடியோ என்னன்னா, அமைச்சர் பொன்முடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், விழுப்புரம் மாவட்டத்தில் மழை நீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலம் விசாரிக்க சென்றார். நலம் விசாரிக்க செல்லும் பொழுது அமைச்சர் பொன்முடியின் சட்டையில் சேற்றை வாரி வீசினார்கள் மக்கள். மக்களுக்கு அந்த அளவுக்கு ஆத்திரத்தை கோபத்தை உருவாக்கிட்டாங்க. காரை விட்டு இறங்காம மக்களுக்கு பதில் சொன்னார். மறுபடியும் மக்கள் சென்று சாலையில் மறியல் செய்தார். மறுபடியும் போலீஸ் பொன்முடி அவர்கள் சென்று இந்த சாலை மறியலை கலைத்து சமாதானப்படுத்தினார். எவ்வளவு காலமாக மக்கள் பொறுமை கொள்வார் என்பது பல கேள்விகள். நிலைமை மோசமாக விழுப்புரம் மக்களினுடைய நிலைமை மோசமான நிலைமை உள்ளது. விவசாய நிலம், வீடுகள் எல்லாம் பாதிப்பு. யாரை சொல்லுவது, யாரை சொல்லுவது? மாறி மாறி இவங்களுக்கே ஓட்டு போடுங்கப்பா மக்களே. இன்னும் நிறைய சந்திப்பீங்க.